வாங்க, இன்றைக்கி நம்ம சிறுகீரை கடையிறதை பார்க்கலாம். இது எங்கள் அம்மாவோட டிஷ், அவங்க சொல்லி கொடுத்தது. நான் அதை பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் சிறுகீரை இது மாதிரி அரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் வச்சுக்கணும். ஒரு கட்டு கீரைக்கு இவ்வளோ துவரம் பருப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க, பருப்பு எப்படி வேக போட்டு கீரை கடையிறதுன்னு பார்க்கலாம். பருப்பை நான் முன்னாடியே வேக போட்டுட்டேன், ஆனால் உங்களுக்கு காமிக்கலை. இங்கே பாருங்கள், பருப்பு வந்து அந்த அளவு எடுத்துகிட்டு இது மாதிரி நல்லா வேக வச்சுக்கணும். வே வெந்ததுக்கப்புறம் கீரையை வந்து அதில் நம்ம பாதி இது மாதிரி பாதி வெந்துடணும். பாதி வெந்ததுக்கப்புறம் கீரையை வந்து இப்படி அலசி அதில் எடுத்து வச்சுக்கணும். சிறுகீரை தாங்க, நல்லா உடம்புக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லது இது சிறுகீரை. யார் யாருக்கு கீரை பிடிக்குமோ அவங்களாம் அதை லைக் பண்ணுங்கள். தண்ணி பத்தலை, தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன் நான். கொஞ்சமாக ஊற்றினா போதும், ஏன்னா கடையிறது தானே, அதனால தண்ணி கொஞ்சம் தேவை. இது வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா அப்படி கிண்டி இப்படி வச்சிட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் எடுத்து பருப்பு மத்தில் போட்டு நல்லா அதை கடைஞ்சி வச்சுக்கணும். கடைஞ்சி வச்சுட்டு தான் நம்ம தாளிக்கிறதுக்கே வரணும், சரிங்களா? கீரையை வந்து நல்லா இது மாதிரி வேக போட்டுடணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கீரை வெந்துடும். கீரை வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சிட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இதுக்கு ஒரு மூடி போட்டுடணும். இருங்க, மூடி வேணும். மூடி போட்டுடணும். மூடி போட்டு வேக விட்டுறணும். இடையில ஒரு தடவை கிண்டி கிண்டி விட்டுறணும், இல்லைன்னா தீஞ்சு போயிடும் அடியில். அதனால் நல்லா மூடி போட்டு இடையில கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா கீரை நல்லா வெந்துடும். கீரை வேகிறதுக்கு இடையில இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் ஜோ, எங்கள் ஜோ இவ வந்து எங்கள் வீட்டில் வந்து தென்னை மரம் இருக்குது. அதில் வந்து குட்டி போட்டப்ப கீழே தவறி விழுந்துட்டாங்க ரெண்டு பேர். அதில் வந்து ஒரு குட்டி இறந்துருச்சு. இந்த ஒரு குட்டி நாங்கள் வளர்த்துட்டு வரோம். இவ பேர் ஜோ, இவ வந்து ஃபீமேல். இப்போ இன்னொரு அணில் அதே மாதிரி கீழே வந்து விழுந்துருச்சு. அதை நாங்கள் இப்போ பிடிச்சி வச்சுருக்கோம், காமிக்கிறோம். இந்த இவன் வந்து இன்னைக்கு புதுசாக வரவு. மேலே இதில் தென்னை மரத்துலேருந்து இவன் கீழே விழுந்துட்டான். அவனை பிடிச்சி கொண்டு வந்து இங்கே போட்டிருக்கோம். இவன் மேலு இன்னைக்கு தான் வந்திருக்கான். இவனுக்கு என்ன பேர் வைக்கிறது அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்டில் எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் பேர் வைக்கிறோம். அவன் ஜோங்கிற மாதிரி இவனுக்கு ஒரு நல்ல பேராக வைங்க, நாங்கள் அவனுக்கு வச்சு கூப்பிட்றோம். நாங்கள் எப்படி இருக்கான்னு பாருங்கள். குட்டி பையன் அழகாக இருக்கான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா கமெண்டில் வந்து நேம் சொல்லுங்கள். இவனோட நேம் என்ன, நேம் என்ன வைக்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள். விட்டு விட்டு போதும். வாங்க, கீரை வெந்திருக்கா என்னன்னு பார்க்கலாம். கீரை வெந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். இல்லை வாங்க, இந்த கீரைக்கு வந்து சைடிஷ் வந்து நாங்கள் முட்டை பண்ணுவோம். அது எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை முட்டை வேக போட்டுடலாம். வாங்க, முட்டையை வேக போட்டுடலாம். அதுக்கு வந்து அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாம். முட்டையை வேக போட்டுக்கலாம்.
முட்டை வேக உடையாமல் வேகிறதுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு கொஞ்சம் போட்டு வேக விட்டுக்கலாம். கீரை வெந்துருச்சு, வாங்க கடையலாம். எப்படி கடையிறதுன்னு காமிக்கிறேன். மத்து வச்சு கடையணும். ஃபஸ்ட்டு இப்படி மெல்லமாக கடையணும். தண்ணி இருந்துச்சுன்னா கொஞ்சம் இருத்துட்டு கடைங்க, அதுக்கப்புறம் அதில் ஊற்றிக்கலாம். இப்படி தான் கடையணும் கீரை. இதெல்லாம் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது எனக்கு. கடைய தெரியாதவங்களாம் இப்படி பார்த்துக்கோங்க. இப்போ தான் என்னமோ இது வச்சு மேஷ் பண்ணணும் அப்படி இப்படின்னு என்னென்னமோ வந்திருக்கு. அப்போல்லாம் இந்த மத்தில் தான் கடையுவாங்க. இதில் தான் ஆரோக்கியம். ஏன்னா அந்த மர மரத்தினால் செய்யப்பட்ட அந்த மத்தில் கடையும் போது தான் உடம்புக்கு ஆரோக்கியமானது. இது மாதிரி மத்து வாங்கி வச்சுக்கோங்க, கம்மி ரேட்டு தான். வாங்கி வச்சுட்டு இப்படி கடையணும். இந்த அளவுக்கு கடைஞ்சிக்கணும் கீரையை. கரண்டிடு, அந்த எப்படி க இது பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு வந்து கடைஞ்சிருக்கணும். இந்த அளவுக்கு கடைஞ்சாதான் டேஸ்ட் கிடைக்கும். நம்ம போய் தாளிக்கலாம். எண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கலாம் பாருங்கள். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே ஜீரகம் போட்டுக்கலாம். அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். எங்களுக்கு காரம் சேராதுன்னு நான் ஒரு மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நல் வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. புளிக்குழம்பு, கறி குழம்பு அந்த மாதிரி இதுக்கு வந்து வெங்காயம் நல்லா வதக்கணும். இது மாதிரி பருப்பு சாம்பார், கீரை வகைகள் இதுக்கெல்லாம் வந்து வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் போடுவோம். இதிலே கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். டர்மரிக் மஞ்சள் தூள். தக்காளி வதங் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ கீரையை அதில் போட்டுக்கலாம். கடைஞ்ச கீரையை அதில் போட்டுக்கணும். கீரையில் தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். நம்ம சாம்பாருங்கிறதுனால நாங்கள் கொஞ்சம் நிறையா ஊற்றிருக்கோம் தண்ணி. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. மேலே தூக்கிடு. புளி வந்து இந்த அளவு இந்த இந்த சைஸ் வந்து நீங்கள் கரைச்சி ஊற்றிக்கோங்க. நான் வந்து அப்படியே தான் போடுவேன். நீங்கள் வேணால் தண்ணியில் போட்டு கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கோங்க. நான் அப்படியே முழுசாக போட்டுடுறேன். இந்த அளவு இருந்தால் போதும் புளி. ஒரு கொட்டை புளி போடணும். புளி போட்டால் தான் டேஸ்ட்டு கிடைக்கும். கீரையும் கெடாது. நைட்டு வரைக்கும் வச்சுக்கலாம். இல்லை சூடு பண்ணி நான் மறுநாள் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். வாங்க கீரை ரெடி ஆகிடுச்சான்னு பார்ப்போம். நல்லா கொதி வந்துருச்சு. இதான் கீரை சாம்பார். அவ்வளோதான், கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது முட்டை பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். வாங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா மிளகாத்தூள் வந்து கருகிரும். அதனால் அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு கடுகு உளுந்து போடணும். கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. முட்டையை போட்டுக்கலாம். தேவையான அளவு தூள் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். தனி மிளகாய் தூள் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நாங்கள் காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால கம்மியாக போட்டிருக்கோம். அப்படியே லைட்டாக லேசாக கிளறி விடணும். ஏன்னா ரொம்ப கிளறினீங்கன்னா அந்த மஞ்சக்கரு வந்து வெளியே வந்துடும்.
இருக்கண்டி அவ்வளோதான். அவ்வளோதான், முட்டை ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து கீரை சாம்பார், முட்டை இது மாதிரி வறுவல் பண்ணிக்கணும். இன்றைக்கி அதான் நம்ம வீட்டில் லன்ச்சு. அவ்வளோதான், முட்டை முடிஞ்சிருச்சு. இது மாதிரி சாப்பிட்ணும். இருங்க, உங்களுக்கு நாங்கள் எல்லாம் இது பண்ணி காமிக்கிறோம். அவ்வளோதான், இன்றைக்கி இதுதான் நம்ம லன்ச்சு, நம்ம வீட்டு சாப்பாடு. கீரை சாம்பார், சிறுகீரை சாம்பார், முட்டை வறுவல். இது மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ தான் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதை நீங்கள் வந்து நீங்கள் தான் ஆதரவு கொடுத்து இதை வந்து டெவலப் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். அவ்வளோதான். நாளைக்கு நல்ல வேறு ஒரு சமையலில் நான் உங்களை சந்திக்கிறேன்.